ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்துல இன்றைக்கு ஒரு கோர விபத்து இடம்பெற்றிருக்கிறது. ஒருவற்ற கவன ஈனத்தால மூன்று மோட்டார் சைக்கிள்கள் மோதுண்டிருக்கின்றது. இதுல ஐந்து பேர் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா சுவிஸ்லையும் ஒரு விபத்து இடம்பெற்றிருக்குது. இருபத்தி ரெண்டு வயது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞன் உயிரிழந்திருக்கிறார். அடுத்து இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று, இந்த நாய்கள் இந்த தொல்லை வீதிகளில கட்டுப்பாடின்றி கட்டாக்காலியாக விடப்பட்டிருக்கிற நாய்கள் இந்த தொல்லை வெகுவாக அதிகரித்திருக்கிறது. அதால வந்து போக்குவரத்துக்கு பெரும் இடையூறு ஏற்படுகிறது, விபத்துகள் கூட நிகழுகிறது. இது நாய்களை பிடித்து தருபவர்களுக்கு அறுநூறு ரூபாய் ஒரு நாய்க்கு சன்மானமாக வழங்கப்படும் அப்படி என்று சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். தங்கம் தங்கம் வாங்குறது என்று சொல்றது நிறைய பேருக்கு ஆசை, யாருக்கு தான் நகை என்ற ஆசை இருக்காது. ஆனால் இப்ப அது பல பேருக்கு கனவாக இருக்கின்ற ஒரு விடயம். இவையெல்லாம் குறித்து இந்த காணொலியில உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க என்னுடைய காணொலி பார்த்து கொண்டிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். வணக்கம், நான் திவாரகா. இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மருதனார் மடம் காங்கேசன்துறை வீதியில ஒரு விபத்து ஒன்று இடம்பெற்றிருக்குது. மோட்டார் சைக்கிளில் ஒரு நபர் வீதியில நேராக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இடையில சைக்கிள்ல வந்த ஒருவர் அவருக்கு பின்னால வாகனம் வருகிறதா இல்லையா என்பதை சரியாக அவதானிக்காமல் உடனடியாக அவரது சைக்கிளை திருப்புகிறார். அப்ப இந்த சைக்கிளை திருப்பியவரும் மோட்டார் சைக்கிள்ல வந்த நபரும் மோதி கொள்ளுகிறார்கள். சைக்கிள்ல வந்தவர் கீழே விழுகிறார். மோட்டார் சைக்கிள்ல வந்தவரால உடனடியாக அவரை கண்ட்ரோல் பண்ண முடியல. அவர் தான் பயணிக்க வேண்டிய பாதையை மாறி வலது பக்கத்துக்கு மோட்டார் சைக்கிளை செலுத்துகிறார். அப்ப அவருக்கு எதிர் திசையில வந்தவர்கள் இந்த மோட்டார் சைக்கிள்ல பயணித்தவரோட மோதுப்படுகிறார்கள். முன்னோக்கி இரண்டு மோட்டார் சைக்கிள் வருகுது. மோதுப்பட்டதுல அவர்களும் கீழே விழுகிறார்கள். அதுல ஐந்து பேர் காயமடைந்து தற்போது தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வருகிறார்களாம். ஒருவற்ற கவன ஈனத்தால மூன்று வாகனங்கள் மோதப்பட்டு ஐந்து பேர் தற்போது வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வருகிறார்கள். விபத்து நடைபெறுகிறதுக்கு எங்களுடைய கவனக்குறைவும் அரைவாசி காரணமாக இருக்குது. ஒரு வாகனத்தை நாங்கள் திருப்பும் போது இரண்டு பக்கமும் பார்க்க வேண்டும். வலது இடது வலது இடதுன்னு சொல்லி இரண்டு புறமும் நின்று நிதானித்து சரியாக பார்த்து விட்டு தான் வாகனத்தை திருப்ப வேண்டும். நாங்க கவனத்துல கொள்ளாம நங்கட பாட்டுக்கு வாகனத்தை திருப்ப முற்படும் போது எங்களுக்கும் பாதிப்பு ஏற்படும். அதே போல எதிர் திசையில பயணித்து வாரவர்களுக்கும் இதால பாதிப்பு ஏற்படும். நல்ல காலம் எந்தவித உயிர் சேத பாதிப்பும் ஏற்படவில்லை. காயங்களோட வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகையால வாகனத்தை செலுத்துகிறவர்கள் நின்று நிதானமாக அவதானமாக செலுத்துங்கள். அதிவேகத்தில பயணித்து அதிவேகத்தில வாகனத்தை திருப்பி விபத்திற்குள்ளாகி நீங்களும் காயமடைந்து பிறரையும் காயப்பட வைக்காதீர்கள். கவனமாக வாகனத்தை செலுத்திக் கொள்ளுங்கள். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா சுவிஸ்லையும் ஒரு விபத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. விபத்து என்றதை சொல்ல முடியாது.
ஒரு இருபத்தி ரெண்டு வயது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞன் தன்னுடைய நண்பற்ற வீட்டுக்கு போயிருக்கிறார். அங்க போனவர் அவங்களுடைய மாடி வீட்டில நின்று கொண்டிருக்கிறார். அப்ப அவர் தவறுபட்ட அந்த மாடியிலிருந்து கீழே நிலத்தில விழுந்து உயிரிழந்திருக்கிறார். இது ஒரு தவறுதலாக இடம்பெற்றிருக்கிறது. மாடியில நின்றவர் அவதானமின்மையால பின்னோக்கி சென்ற போது அங்கே இருந்து தவறி கீழே விழுந்து உயிரிழந்திருக்கிறார். இருபத்தி ரெண்டு வயது இளைஞன். இது பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையிலேயே அவதானமின்மையாலையும் பல விபத்துகள், மரணங்கள் இடம்பெறுகிறது. அது காலம் என்று கூட சொல்லலாம். இருந்த போதிலும் நாங்கள் மிகுந்த அவதானமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கனடாவில இருந்து வந்த இளம் யுவதியொருவர் அஹ் புற்றுநோய் காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில உயிரிழந்திருந்தார். அதுவுமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருந்தது. இப்படி மரண சம்பவங்கள் சோகத்தை ஏற்படுத்திய வண்ணமே இருக்கிறது. ஆகையால இந்த விபத்து தொடர்பில் மிகுந்த அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த நாய்கள் தொடர்பில மிக முக்கியமாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. தெரு நாய்கள், கட்டாக்காலியாக தெரியப்படுகின்ற நாய்கள். இது தொடர்பில் அண்மையில தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றையும் பெரிய ஒரு விவாதமாக இது பேசப்பட்டு கொண்டிருந்தது. உண்மையிலேயே இந்த தெரு நாய்கள், கட்டாக்காலியாக விடப்படுகின்ற நாய்களால பெரிய அளவில பாதிப்பு ஏற்படுகிறது, விபத்து அதிகமாக இடம்பெறுகிறது, தொற்று நோய்கள் ஏற்படுகிறது. அந்த நாய்களுக்கு சரியான மருத்துவம் இல்லை, கருத்தடை உண்மையில இல்லை. ஆகையால அந்த நாய்கள் குட்டிகளை ஈன்று வீதிகளிலேயே அந்த குட்டிகளும் வளருகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற போது அந்த நாய்களுக்கு பல்வேறு வருத்தங்கள் வருது. இதால அது தொற்று நோயாக மாறி மனிதர்களுக்கும் பரவுது, சின்ன சின்ன பிள்ளைகளுக்கும் பரவுது. வீதியால சைக்கிள்லயோ மோட்டார் சைக்கிள்லயோ போகின்றவர்களை துரத்துது, சின்ன பிள்ளைகளை கடிக்குது. இப்படி பல சம்பவங்கள் இந்த நாய்களால இடம்பெறுகிறது. ஆகையால இந்த நாய்களுக்கு செய்ய வேண்டிய சில முக்கியமான விடயங்கள் இருக்குது. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா தடுப்பூசி. அடுத்தது முறையாக நாங்க அந்த நாய்களை வளர்க்க வேண்டும். அதே போல பெண் நாய்களுக்கு கருத்தடை செய்ய வேண்டும். அதுதான் தற்போது யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேச சபையால அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த பெண் நாய்களுக்கு இலவசமாக கருத்தடை செய்யப்பட போகிறதாம். ஆகையால யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட பிரதேசங்களில் இருக்கிறவர்கள் உங்களுக்கு தெரிந்த அல்லது நீங்கள் வீதியில காணுகின்ற பெண் நாய்களை கருத்தடை செய்வதற்கு பத்தாம் திகதி தொடக்கம், அதாவது இன்று தொடக்கம் வருகின்ற பதினான்காம் திகதி வரை அவற்றை நீங்கள் நல்லூர் பிரதேச சபையில கொண்டு போய் ஒப்படைத்தால் அந்த நாய்களுக்கு முறையாக கருத்தடை செய்யப்படும். இதனால தெருநாய்கள் வேகமாக வளருகின்ற விகிதம் குறைவடையும். வீதிகளில் அவங்க குட்டிகளை ஈன்று விட்டு போகிறதால நாய்களின் பெருக்கமும் குறைவடையும், நாய்களால ஏற்படுகின்ற நோய்கள் குறைவடையும், நாய்கள் விபத்துகளில இறக்குற விகிதமும் குறைவடையும். இப்படி நாய்களுக்கும் இது ஒரு சிறந்த முறையில் ஒரு பாதுகாப்பான விடயமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த வீதியில போகிற தெருநாய்களை நீங்கள் பிடித்து கொண்டு போய் நல்லூர் பிரதேச சபையில கொடுக்கிறதால உங்களுக்கு ஒரு நாய்க்கு அறுநூறு ரூபாய் சன்மானமும் வழங்கப்படும். இதை நீங்கள் சமூக நோக்கோடு செய்யலாம், அல்லது உங்களுக்கு பணம் வருகிறது என்று அதன் மூலமும் நீங்கள் செய்து கொண்டால் உங்களுக்கும் அது ஒரு வருவாயாக இருக்கும், நாய்களுக்கும் அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். வீதிகளில குட்டிகளை என்று விட்டு அந்த குட்டிகள் அனாதையாக தெரிகின்றது. அந்த நாய்களுக்கே சாப்பாடு இல்லாத போது குட்டிகளும் சாப்பாடு இல்லாமல் மெலிந்து எலும்பும் தோலுமாக வருத்தம் ஏற்பட்டு அந்த வருத்தம் ஏனைய நாய்களுக்கும் பரவி பிறகு மனிதர்களுக்கும் பரவி இப்படி பல்வேறு சிரமங்கள் நெருக்கடிகள் இந்த நாய்களாலே ஏற்படுது. ஆகையால ஒரு சமூக நோக்கோட அல்லது பணம் ஈட்டும் எண்ணத்தோடு என்றாலும் இந்த நாய்களை நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட இடத்துல வசிக்கின்றவர்கள் கொண்டு போய் நல்லூர் பிரதேச சபையில ஒப்படைத்தால் சன்மானமும் கிடைக்கும், நாய்களுக்கும் ஒரு நல்ல வாழ்வு ஒன்று கிடைக்கும். முடிந்தவர்கள் இதனை செய்யுங்கள். அடுத்தது பாத்தீங்க என்று சொன்னா தங்கம். இந்த தங்கம் வாங்குறது என்பது இப்போதைய சூழ்நிலையில பெரும் ஒரு கனவாக இருக்கு. ஒரு நடுத்தர குடும்பம் அல்லது வறிய நிலையில இருக்கின்ற குடும்பங்களுக்கு இது ஒரு கனவு, ஏக்கம் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை பாரிய அளவில் அதிகரித்து கொண்டு போகுது. நேற்றைய தினம் மட்டுமே ஏழாயிரம் ரூபாவாக தங்கத்தின் விலை அதிகரித்திருக்கிறது. ஆரம்ப காலங்களில ஐயாயிரம், பத்தாயிரம், எண்பதினாயிரம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ஒன்று எண்பது என்று இருந்து இப்போது ரெண்டு, ரெண்டரை, மூன்று லட்சம் என்ற அளவிற்கு தங்கத்தின் விலை உயர்வடைந்திருக்கின்றது. அதுவும் இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் விலை மூன்று லட்சம் ரூபாவாக இலங்கையில உயர்வடைந்திருக்கின்றது. திருமணம் செய்ய இருக்கின்றவர்கள், வேறு நிகழ்வுகள் செய்ய இருக்கின்றவர்கள், அல்லது யாராவது திருமணத்திற்கு எங்களுக்கு நகை போட்டார்கள், அவர்களுக்கு நாங்கள் ஒரு நகை செய்து போட வேண்டும் என்று இருக்கின்றவர்களுக்கெல்லாம் பாரிய அளவில் இது ஒரு கவலையான விடயம் என்று சொல்லலாம். திருமணத்திற்கென்றால் எவ்வளவோ நகை எடுக்க வேண்டி வரும், தாலி செய்ய வேண்டும், அதை விட பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய நகைகள் கொடுக்க வேண்டும், சீதனம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நிறையவே அங்க காசு பிரச்சனை, நகை பிரச்சனை இருந்து கொண்டிருக்கையில இப்படி நகையின் விலை மின்னல் வேகத்தில் அதிகரித்து கொண்டு போனால் இனி இனி திருமணம் செய்கின்றவர்களுக்கு இந்த சீதனம் கொடுப்பதோ நகை கொடுப்பது என்பது பாரிய ஒரு கேள்விக்குறியான விடயமாக இருக்குது. ஏனென்றால் அந்த அளவுக்கு நகையின் விலை ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே போகுது. சாதாரணமாக ஒரு பவுனோ அல்லது அரை பவுன் வாங்குறேன்டா கூட ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேல தேவைப்படும். இங்க ஒரு பவுன் வாங்குறதுன்றா மூன்று லட்சம் ரூபாய்ண்டா அது பாரிய ஒரு கனவு, ஏக்கம். அதுக்கு எத்தனை மாத சம்பளத்தை நாங்க சேமிச்சு வைக்க வேண்டும் என்று தெரியல. அதுவும் இலங்கையில இருந்து இலங்கையில உழைக்கின்றவர்கள், வெளிநாட்டு காசுல அஹ் வெளிநாட்டில இருந்து காசு அனுப்பி அந்த காசுல நகை எடுக்கிறவர்களுக்கு இது அவ்வளவு பெரிய விடயம் இல்லை. ஆனால் இலங்கையிலிருந்து கஷ்டப்பட்டு உழைச்சு அந்த பணத்தை சேமிச்சு ஒரு நகை வாங்குறது என்பது மிகவும் ஒரு சவாலுக்குரிய ஒரு விடயம். இது ஒன்றும் செய்ய இயலாது. உலக சந்தையில அதிகரிக்கின்ற தங்கத்தின் விலைக்கேற்ப நாட்டிலையும் தங்கத்தின் விலை அதிகரித்து கொண்டு போகும். ஆகையால ஒன்றுமே செய்ய இயலாது. தங்கத்திற்கு பதிலாக மாற்று வழியில் ஏதாச்சும் நகைகளை பயன்படுத்த முடிந்தால் அது சிறப்பாக இருக்கும், எல்லோருக்கும் மகிழ்வாகவும் இருக்கும். வீதி விபத்துகளை தவிர்க்க வேண்டும். நாங்களும் வீதி விதிகளை கடைபிடிக்க வேண்டும். இந்த நாய்களை முடிந்தவரையில கொண்டு போய் நீங்க கொடுத்தா உங்களுக்கான சன்மானத்தையும் பெற்று அவர்களுக்கான ஒரு நல்ல வாழ்வையும் ஏற்படுத்தலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.